சொல்லும் பொருளும்: பொச்சாப்பு சோர்வு, மையல் விருப்பம், ஓர்பு ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு பொறாமை, மதம் கொள்கை, இகல் பகை, மன்னும் நிலை பெற்ற. குறம்பல்லு சிற்றிலக்கிய வகைகள் மூன்றினம் துறை தாழிசை விருத்தம். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். சிந்தாமணி சிதறாத மணி சீவக சிந்தாமணி என்னும் இரு பொருளையும் குறிக்கும். சிந்து ஒருவகை இசைப்பாடல். முக்குணம் மூன்று குணங்கள். சத்துவம் இராசசம் தாமசம் எனும் மூன்று குணங்கள். சத்துவம் என்பது அமைதி மேன்மை ஆகியவற்றைச் சுட்டும் குணம். இராசசம் என்பது போர் தீவிரமான செயல்களைக் குறிக்கும் குணம். தாமசம் என்பது சோம்பல் தாழ்மை போன்றவற்றைக் குறிக்கும் குணம். பத்து குணம் செறிவு சமநிலை முதலிய 10 குண அணிகள். வண்ணங்கள் ஐந்து. வெள்ளை சிவப்பு கறுப்பு மஞ்சள் பச்சை. வண்ணம் 100. குறில் அகவல் தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈறாக 100. ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம் அச்சம் இழிப்பு வியப்பு காமம் அவலம் கோபம் நகை சமநிலை ஆகிய ஒன்பது சுவை. வனப்பு அழகு. குந்த உட்கார. கந்தம் மணம். மிசை மேல்.